அப்படியே இங்கால பாருங்க, ரெண்டு பேரை புணச்சி விட்டுருக்கு, சோடி ஆக்கி விட்டுருக்காக்களை. அப்படியே இங்கால பாருங்கப்பா, குளக்காட்டில் வந்து மாடு ரெண்டு மேய்ஞ்சோன்னு இருக்கு. பார்க்க ஒரு நல்ல வடிவாக இருக்குது. பின்னர் டைமில் பார்க்க கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து எல்லாரும் வயல் விதைச்சபடியா இப்போ மாடுகள் எல்லாம் இங்கே குளத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ மாடுகள் வந்து இந்த குளக்காட்டுல தான் மேய்ஞ்சு நிற்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. அப்படியே இங்கே குளத்தை பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு. அதை விட அங்கால வந்து இப்போ மழை குணம் எல்லாம் கட்டுது, மழை வரத்தான் போகுது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களோட இரவு சாப்பாடு வந்து இடியாப்ப கொத்து தான் செய்ய போகிறோம். ஒரு இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம். அதை விட சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் ஒரு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இடியாப்ப கொத்து தான் செய்ய போகிறோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் வந்து கூடுதலாக வந்து இடியாப்பம் வைக்கிறோம். நாங்கள் இரவு சாப்பாடு இல்லை காலாம சாப்பாடில் வந்து இடியாப்பம் வச்சா அதுக்கு ஒரு சம்பல் இல்லாட்டி ஒரு கறி ஒன்று வைப்போம். அதை விட ஒரு நல்ல சுவையாக இந்த எல்லா மரக்கறியும் போட்டு செய்ய வந்து இந்த இடியாப்ப கொத்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அந்த இடியாப்ப கொத்தை எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் இடியப்ப கொத்து தான் செய்ய போகிறோம். இரவு சாப்பாட்டுக்கு இடியப்ப கொத்து தான் செய்ய போகிறோம். அதுக்கு நல்ல மரக்கறிகள் எல்லாம் போட்டு, இப்போ விரத காலம் தானே, அப்போ இரவு சாப்பாட்டுக்காக செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு ரெண்டு துண்டு மா, இந்த மா பச்சை அரிசியில் திரிச்ச மா தான், பச்சை அரிசி திரிச்ச நாங்கள் நனைய போனால் திரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அது நல்ல இலகுவாக அவிக்கலாம் இடியப்பம். அதுக்கு தேவையான மரக்கறிகள் பீட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறோம், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கரட், அதோடு சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த இடியப்ப கொத்து செய்ய போகிறோம்.
அது வந்து எங்களோட இரவு சாப்பாடு.
இரவு சாப்பாடு தான்.
அப்போ இனி இடியப்ப கொத்து செய்ய தொடங்குவோம்.
ஓ, செய்ய தொடங்குவோம். மழை காலம் தானே, கொஞ்சம் வேகப்படுத்தி செய்யணும்.
இங்கே பாருங்க, இடியாப்ப உரல், இடியாப்ப தட்டு
எல்லாம் நாங்கள் ஈக்கில விளைச்ச தட்டு தான் இந்த தட்டுகள். அது பிளாஸ்டிக் தட்டு ஒன்றும் இல்லை, நாங்கள் அது பாவிக்கிறதும் இல்லை. சரி, நாங்கள் அப்போ செய்ய தொடங்குவோம்.
ஓ.
நாங்கள் முதல்ல மரக்கறிகளை தான் துப்புராக்கி எடுக்க போகிறோம். துப்புரவாக்குவோம் மரக்கறிகளை.
கரெக்டாக பார்த்தீங்களா நம்ம எந்த பெரிய கரெக்டாண்டு?
நல்ல கரெக்ட் தம்பி.
கால் கிலோ கூட இந்த கேரட் 370 கிராம்.
ஒரு கேரட். இதை விட பெருசும் இருக்குதானே?
ஓ, இப்படியே எல்லா மரக்கறிகளையும் துப்புராக்கி எடுப்போம்.
ஓ, எல்லா மரக்கறியும் துப்புராக்கி எடுப்போம்.
என்னம்மா மரக்கறியெல்லாம் வெட்டி முடியுதோ?
மரக்கறிகள் ரெண்டு மரக்கறி ஃபுல்லாக வெட்டி முடிஞ்சுது. மற்றது கேரட் வெட்டி கொண்டு இருக்கிறோம். மற்ற லீட்ஸ் இருக்குது இன்னும் வெட்டுறதுக்கு.
அப்போ நீங்கள் வெட்டுங்க, நான் அடுப்பை மூட்டுறேன்.
ஓம் தம்பி, மழை வந்தாலும் கதியாக மூட்டுவோம். இப்போ நாங்கள் மரக்கறியெல்லாம் வடிவா துப்புராகி கழுவி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். அதுக்கு அளவான உப்பை சேர்ப்போம். உப்பை சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இப்படியே நாங்கள் எல்லா மரக்கறியும் வடிவா உப்பை சேர்ப்போம். நாங்கள் மரக்கறி எல்லாத்துக்கும் வடிவா உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். இனி பொரிக்க தொடங்குவோம். இப்போ அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் சட்டியை வைப்போம் பொரிக்கிறதுக்கு. மழையண்டபடியாக கொஞ்சம் புற எரிய பஞ்சு படுது. புகைக்குது.
அதுக்கு தானம்மா கீழே தகரம் வச்சிருக்கு.
நிலம் ஈரம் தானே. எங்களுக்கு சட்டி நல்லா சூடேறிட்டுது. நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோம். எங்களுக்கு இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சு கொண்டு வருது. கத்திரிக்காய் போடுவோம் பொரிக்கிறதுக்கு நாங்கள். நல்ல வடிவாக கத்திரிக்காயை கிண்டி விடுவோம், பொரிக்கட்டும்.
அடுப்பு நல்லா எரியுது.
அடுப்பு நல்லா எரிஞ்சால் தான் நல்லா பொரிக்கும் தெரியுது. அடுப்பு எரியாட்டி கத்திரிக்காய் கண்டி போகும். எங்களுக்கு இப்போ கத்திரிக்காய் பொரிஞ்சு கொண்டு வருது. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு பொரிக்கணும். வெல வெலன்னு இருக்கணும். எங்களுக்கு இப்போ கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் வடிச்செடுப்போம். நாங்கள் இப்போ கத்திரிக்காய் பொரிச்சு எடுத்துட்டோம். உருளைக்கிழங்கு பொரிச்செடுப்போம்.
அடுப்பு நல்லா எரியுது, கறி போட்டு நாங்கள் கிண்டி கொண்டு இருக்கோம். எங்களுக்கு இப்போ அந்த அடுப்பில் கத்திரிக்காய் அது மரக்கறிகள் பிரிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த அடுப்பில் நாங்கள் தண்ணியை கொதிக்க வைப்போம் இடியப்பம் வைக்கிறதுக்கு. மழை வந்தாலும் மட்டும் பயமாக இருக்குது, அதான் ரெண்டு அடுப்பும் மூடி இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ அங்கால வந்து மரக்கறியெல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இடியப்பம் வைக்கிறோம், தண்ணியும் கொதிக்க வச்சுட்டு மாவை குழைச்சி இடியப்பம் புளி பண்ணாங்க. அளவான உப்பு சேர்ப்போம். நல்ல வடிவாக நாங்கள் கிண்டி உப்பு மாவும் உண்டா சேரக்கூடியதாக சேர்த்து விடுவோம். இந்த மாவுக்கு நாங்கள் பச்சை தண்ணி தான் மட்டும் குழைக்க போகிறோம். பச்சை தண்ணி தான் குழைக்கிறோம். பாருங்க இடியப்பம் என்ன மாதிரி பெருகுதுண்டு. இடியப்ப பதம் வரும் வரைக்கும் குழைச்செடுக்கணும் முடிவாய். இப்போ இடியப்பம் புளியக்கூடிய பதத்துக்கு வந்துடுதும்மா. இப்போ நாங்கள் இந்த இடியப்பத்தை எடுத்து தேங்காய் எண்ணெய் பூசுவோம். அப்போ தான் ஒட்டாமல் இடியப்பம் அவிச்சு தட்டினோட தான் விழும். ஓ, ஒட்டி பிடிச்சி கொண்டு இருக்கும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் பூசி போட்டு அவிக்க தொடங்கினோம்னால் ஒரு இடியப்பமும் ஒட்டாது. இப்போ நாங்கள் இடியப்பம் பிடிக்க தொடங்குவோம். கையாலையும் வைக்கிறோம். கையால் வச்சா அப்புறம் உடல் எல்லாம் பிறழும். சரி, நாங்கள் இப்போ இடியப்பம் பிடிக்க தொடங்குவோம். பாருங்க, பச்சை தண்ணியில் குளிச்ச மாவு இப்படி இடியப்பம் உண்டு. சும்மா நோமெல்லாம் புளியலாம், சின்ன பிள்ளைகளும் புளியுங்கள்.
இப்போ வந்து அங்கால அம்மா வந்து இடியப்பம் புளிஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கால வந்து எங்களுக்கு இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரிஞ்சிட்டேனே இறக்குவோம். இப்படியே நாங்கள் எல்லா மரக்கறியும் பொரிச்சு எடுப்போம். இப்போ நாங்கள் கரெக்டாக பொரிச்சு எடுப்போம். அப்படியே இப்படியே நல்லபடியாக கிண்டி விடுவோம்.
இப்படியே நாங்கள் புளிஞ்செடுத்த இடியப்பத்தை நாங்கள் அவிய விடுவோம். தண்ணி எல்லாம் கொதிச்சுட்டு தான் அவிய வைப்போம். போட்டு எங்களுக்கு நல்லா தண்ணி கொதிச்சுட்டுது, நாங்கள் அவிய வைப்போம்.
இப்போ பொழுது போட்டு கொண்டு வந்துட்டு எங்களுக்கு இரவு சாப்பாடு தானே, லேட் ஆகினாலும் பிரச்சனை இல்லை நம்ம.
இரவு தானே. நாங்கள் வடிவா மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் இப்படி மிச்சத்தையும் புளிஞ்செடுப்போம். சின்ன சின்ன இடியப்பமாக புளிஞ்சா தான் கதியில் அவியும். நாங்கள் எல்லாம் திறந்து பார்ப்போம், அவிஞ்சிடுது உண்டு. நல்லா அவிஞ்சிடுது.
அப்போ இறக்கலாம் நம்ம.
ஓ, இறக்கலாம், இறக்கலாம், இறக்குவோம்.
நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு நம்ம.
நல்லா அவிஞ்சு, நல்லா அவிஞ்சா தட்டுக்கு எண்ணெய் ஊற்றினா நல்லபடியாக கலரும்.
இப்படியே நாங்கள் இடியப்பம் எல்லாம் அவிச்சு எடுப்போம் நம்ம.
ஓ, நாங்கள் இப்படியே முழுக்க அவிச்செடுப்போம்.
பாருங்க எப்படி இருக்கு இடியப்பம், பஞ்சு ஒரே இருக்கு இடியப்பம்.
பச்சை மாவுனா அவிச்ச நாங்கள் நல்ல பஞ்சு போல இடியப்பம் தான். நாங்கள் பச்சை மாவுனா அவிக்கிறோம். நாங்கள் பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்கிறோம் நாங்கள்.
நல்ல சாஃப்டாக இருக்கு நம்ம.
ஓ, நல்ல சுத்தான இடியப்பம் தான் இருக்கு. நாங்கள் இடியப்பம் எல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்கு இடியப்பம் வந்து, பஞ்சு மாதிரி தான் இருக்குது. பச்சை மாவில் பச்சை தண்ணி தான் விட்டு குழைச்சோம் நாங்கள். நல்ல சொப்டான இடியப்பமாக இருக்குது. நாங்கள் அதோட மரக்கறிகளும் எல்லாம் பறித்து எடுத்துட்டோம். இடியப்பம் கொத்து செய்ய போகிறோம். இதோட இடியப்பம் எல்லாம் உதுத்தி எடுக்கணும் கொத்து செய்கிறதுக்கு.
கூடுதலாக வந்தோமா நாங்கள் முதல் வந்து அரிசி மாதிரி கேட்க அரிசியெல்லாம் நல்ல வடிவாக நிலையாக வச்சு ஊற வச்சு தான் கொடுக்குறாங்களே படிச்சு மா அரைக்கிறதுக்கு.
முதல் அப்படி தான் அரைக்கிறோம் நாங்கள். நினைச்சு தான் திரிச்சு கொண்டு வந்து அப்புறம் அந்த மாவு வறுத்து தான் எடுக்கிறோம் நாங்கள்.
இப்போ வந்து நெல் குத்தின உடனே பச்சையாகவே அரிசியை திரிச்சு கொண்டு வரலாம், வறுக்க தேவையில்லை.
வறுக்க தேவையில்லை. நாங்கள் இப்போ மாவுக்கு எவ்வளவு தேவையோ அதை மாவுக்கு எடுத்து கொண்டு, மற்ற சாப்பாட்டுக்கு எவ்வளவு தேவையோ அதை சாப்பாட்டுக்கு எடுத்து கொண்டு வர்றது தான்.
நிலையா போடாமல் வந்து அரைக்கிறதம்மா வறுக்க தேவையில்லை, என்ன வேலை குறைவு.
வேலை குறைவு, வறுக்கிற வேலை இல்லை. ஆனால் புட்டும் இடியப்பம் எல்லாம் நல்லா அவிக்கலாம் அதில்.
அந்த மா தான் இந்தம்மா
நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். புட்டும் அப்படி தான் பஞ்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இடியப்பமும் அப்படி தான் இருக்கும்.
நாங்கள் இனி அடுப்பை மூட்டலாம் போல உடனே.
அடுப்பை மூட்டுவோம்.
எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் இடியப்ப கொத்து செய்கிறது சட்டி அடுப்பில் வைப்போம். நல்லா சூடு வரட்டும். எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் எண்ணெயை விடுவோம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டுது. அதோட கொஞ்சம் கட்டத்தூளும் சேர்ப்போம். கொஞ்சம் உரைப்புக்காக சேர்க்கணும். கட்டத்தூள் கொஞ்சம் பொரிஞ்சால் தான் நல்லது. எங்களுக்கு கட்டத்தூள் நல்லா பொரிஞ்சிடுது. நாங்கள் பொரிச்சு வச்சுக்கிற மிளகறியை போடுவோம். நாங்கள் நல்லா கட்டத்தூளோடு சேர்த்து விடுவோம். உரைப்பு எல்லாத்துலையும் சேரும். இதோட நாங்கள் இடியப்பத்தையும் சேர்த்து கொள்வோம். நல்லா எல்லாம் சேர கிண்டி விடுவோம்.
என்னம்மா, மழை வர போகுது போல கிடக்குண்ணே.
மழை வரப்போகுது போலாம் கிடக்குது, பார்ப்போம்.
மழை வந்தால் சுட சுட இடியப்ப கொத்து இன்றைக்கு.
மழை வரக்கிடையில செய்து கொண்டு வீட்டுக்கு போனோம்னா அப்புறம் இருந்து சாப்பிடலாம், மழை வந்தாலும். நாங்கள் இப்போ இடியப்ப கொத்து செய்து எடுத்துட்டோம். நல்லா சுட சுட இடியப்ப கொத்து, இரவு சாப்பாடு.
இறக்கலாம் போல, என்னம்மா?
இறக்கலாம், இறக்கலாம். இனி இறக்கி சாப்பிடலாம். இறக்குவோம். சரி, இறக்கி வைப்போம்.
மழை குளிருக்கு வந்தோமா சுட சுட சாப்பிடணும்.
நல்லா கிண்டி விடுவோம், ஆறட்டும்.
இப்போ நாங்கள் இடியப்ப கொத்து செய்து எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம். எங்களோட இரவு சாப்பாடு சாப்பிடுவோம். சொல்லவே தேவையில்லை. நிறைய மரக்கறி போட்டு செய்தபடியா நல்ல ஒரு சுவையாக இருக்கு. அதை விட ஒரு இளம் சூட்டோட சாப்பிட சொல்லவே வார்த்தை வருதில்லை. நல்ல மழை குளிர் எங்களுக்கு சுட சுட இடியப்ப கொத்து இரவு சாப்பாடு எங்களுக்கு.
இந்த இடியப்பம் வச்சு நாங்கள் சம்பளம் இடிச்சு சொதியும் வச்சு சாப்பிட்றத விட இப்படி செய்தால் எல்லாரும் வடிவாக சாப்பிடணும். சின்ன பிள்ளை கூட நல்லா விரும்பி சாப்பிடணும் இடியப்பம். அதோட இன்றைக்கு கொஞ்சம் நேரம் போயிட்டு லேட் ஆகிட்டு, இன்றைக்கு கொஞ்சம் மழை இருக்கின்றபடியாக கொஞ்சம் நேரத்துக்கு இருந்துட்டு எங்களுக்கு. ரெண்டாலும் பிரச்சனை இல்லை, இடியப்பம் தான் விட மாட்டோம் நாங்கள். இடியப்பம் வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல இருக்கு இடியப்பம். கூடுதலாக வந்து எல்லாரும் வீட்டிலே இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம், கஷ்டப்பட தேவையில்லை. இன்றைக்கு வந்து ஒரு சுவையான ஒரு இடியப்ப கொத்தை நாங்கள் இரவு சாப்பாடு. நீங்களும் இப்படியான ஒரு இடியப்ப கொத்தை செய்து பாருங்க. நல்ல மரக்கறியெல்லாம் போட்டு செய்தீங்கன்னா நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நாங்கள் வீட்டிலே இலகுவாக செய்து கொள்ளலாம். கடையில் தான் போய் இடியப்ப கொத்தை வாங்கணும் இல்லை. மரக்கறி எல்லாம் இருந்தால் ஒரு இலகுவான முறையில் வீட்டில் செய்து கொள்ளலாம். டைம் கிடைக்கிற நேரம் நீங்களும் இப்படி ஒரு இடியப்ப கொத்தை செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னா. அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.